ஓம் சரவணபவ. நம்ம அருணகிரிநாதர் பாடி அருளிய ஒரு மகா மந்திரம், பொக்கிஷம், ஔஷதம் தான் வேல் வகுப்பு. அந்த வேல் வகுப்பு அடிகள் என்னவோ 16 தான். ஆனால் அதனோட பலன்களை நம்மளால் அளவிடவே முடியாது. உடல் நோய், மனநோய், உயிர் நோய்னு 3 வகையான நோய்க்கும் தீர்வாக அமையக்கூடியது தான் வேல் வகுப்பு. அந்த 16 அடிகளையும் இப்போ நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு பொருளையும் நம்ம கேட்கலாம். இன்னைக்கு நம்ம 11வது அடியோட பொருளை பார்க்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடியவருக்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். தலத்திலுள கணத்தொகுதி களிப்பினுண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும். தனித்து வழி நடக்கும் என் இடத்து ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடு திரவு பகற்றுணையதாகும்.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிரை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திற நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பரக்க அற விசைத்ததிர ஓடும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ இன்னைக்கு 11வது அடியோட பொருளை பார்க்கலாம். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடு திறவு பகற்றுணையதாகும். நம்ம வாழ்க்கைன்ற பாதையில் பயணிக்கும் போது துணையில்லாமல் தனியாக செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும்போது எனக்கு வலது பக்கமாகவும் இடது பக்கங்களிலையும் முன்னாடி பின்னாடி கூடவே நின்று இரவு பகல் எப்போதும் என்னோட முருகப்பெருமானோட வேல் துணையா நின்று அருளும். நாம் தனியாக செல்லும்போது பூத பிசாசுகள், கள்வர், இயற்கை சீற்றம் அப்படின்னு எவ்வளவோ துன்பங்கள் வரணும்னு நினைக்கலாம். அப்படி வரணும்னு நினைக்கக்கூடிய துன்பங்களை நம்மக்கிட்ட நெருங்காதபடி முருகப்பெருமானோட வேல் காத்து நிற்கும் அப்படின்னு நம்ம அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடு திரவு பகற்றுணையதாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடு திரவு பகற்றுணையதாகும். அதனால் நம்ம மட்டும் தனியாக இருக்கோம் அப்படின்ற மனசு கவலை அடையாமல் இருக்கலாம். ஏன்னா எப்போவுமே எந்த நேரத்துலையும் 24 மணி நேரமும் நம்மளை சுற்றி நம்மளோட முருகப்பெருமானோட வேல் நம்மளை காத்து நிற்கும். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.